ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிர்ணி பழ ஜூஸ் செய்ய போகிறோம். எப்படி செய்யறது வாங்க பார்க்கலாம். கிர்ணி பழத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது உள்ள விதைகள்லாம் எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். பெருசாக கட் பண்ணுறாதீங்க, சின்னதாக கட் பண்ணுங்கள். இந்தமாரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே கட் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு மாற்றிக்கலாம். சர்க்கரை போட்டுக்கலாம். பால் ஊற்றிக்கலாம். வேணுன்னா தண்ணி கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். அரைச்சி எடுத்து வச்சு அடிக்கிற வெயிலுக்கு இந்த ஜூஸை செஞ்சு குடித்தா எப்படி இருக்குன்னு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, கிர்ணி பழ ஜூஸ் ரெடி.